மஹிந்த ராஜபக்சவின் ஜோதிடருக்கு 82 லட்சம் ரூபாய் பெறுமதியான கார் அன்பளிப்பு. பழைய முறையில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும், அமைச்சர் மனோ கணேசன் தெரிவிப்பு. மஹிந்த ராஜபக்சவின் வெற்றி உறுதி, சந்திரிகா எடுத்த அதிரடி தீர்மானம். 15 கோடி ரூபாய் பணத்துடன் தலைமறைவான சனச வங்கி முகாமையாளர். காட்டிக் கொடுத்த பொன்சேகா என்னை இழிவாக பேசுவதா? பாலித தெவரப்பெரும விளாசல். இனி விரிவான செய்திகள்.
மஹிந்த ராஜபக்சவின் ஜோதிடருக்கு 82 லட்சம் ரூபாய் பெறுமதியான வாகனம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் தமக்கு வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்ய அரசு உடைமையான மிஹின்லங்கா நிறுவனம் பணம் செலுத்தியதாக மஹிந்த ராஜபக்சவின் ஜோதிடரான சுமனதாச அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் இடம்பெற்ற ஊழல்கள் தொடர்பில் ஆணைக்குழு விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றது. இந்த ஆணைக்குழு முன்னிலையில் சுமனதாஸ் இந்த தகவலை நேற்று வெளியிட்டுள்ளார். LOLCயில் இருந்து 82 லட்சம் ரூபாய் பெறுமதியான வாகனம் ஒன்றை பெற்றுக் கொள்ளுமாறு மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு ஆலோசகர் நெவில் வன்னியாராச்சி தமக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்தார். இதன்படி தாம் LOLCக்கு சென்றபோது அங்கு தமக்கு வாகனம் கையளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கான பணத்தை பின்னர் மிஹின்லங்கா செலுத்தியதாகவும் சுமனதாச சாட்சியம் அளித்துள்ளார். இந்நிலையில் மஹிந்த ராஜபக்ச தேர்தலில் தோல்வி கண்ட பின்னர் தாம் 2015ஆம் ஆண்டு குறித்த வாகனத்தை மீண்டும் கையெழுத்து விட்டதாகவும் சுமனதாச குறிப்பிட்டுள்ளார். பழைய முறையில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும். பழைய முறையில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கொழும்பு பத்திரிகையொன்றுக்கு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்த வேண்டுமாயின் தற்பொழுது உள்ள சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் நாடாளுமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இதேவேளை பழைய முறையில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என கட்சித் தலைவர்கள் நேற்றைய தினம் தீர்மானம் எடுத்துள்ளதாகவும் இதனை பிரதமருக்கு அறிவிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் வெற்றி உறுதி, சந்திரிகா எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். சமகால அரசாங்கத்துடன் இணைந்து செயலாற்ற முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தலைமையிலான குழுவினர் தீர்மானித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்துடன் இணைவது தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று சந்திரிகா குமாரதுங்க மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்களுக்கு இடையில் இடம்பெற்றுள்ளது. 21 சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் அரசாங்கத்துடன் இணைய வேண்டும் எனவும் அமைச்சு பதவி வழங்கவில்லை என்றாலும் அரசாங்கம் நிலையற்ற தன்மைக்குள்ளாவதனை தடுப்பதற்காக அரசாங்கத்துடன் இணைய வேண்டும் என சந்திரிகா குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் இருப்பவர்களுக்கு அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவது பெரிய சிக்கல் அல்ல. எனினும் சுதந்திர கட்சியின் 21 உறுப்பினர்கள் தங்கள் எதிர்காலம் தொடர்பில் விசேட தீர்மானம் ஒன்றை விரைவில் மேற்கொள்ள வேண்டும் எனவும் சந்திரிகா கூறியுள்ளார்.
குறைந்தபட்சம் 20ஆம் அரசியல் அமைப்பு திருத்த சட்டத்தை சமர்ப்பிப்பதற்கேனும் ஆதரவு வழங்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலுக்காக மேலும் சில சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் இணையம் ஊடாக பங்கேற்றுள்ளனர். சுமார் 2 மணித்தியாலங்கள் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. 15 கோடி ரூபாய் பணத்துடன் தலைமறைவான வங்கி முகாமையாளர். பலாங்கொட மொரகல உடவல பிரதேசத்தில் அமைந்துள்ள சனச வங்கியில் 15 கோடி ரூபாய் பணத்துடன் தப்பியோடிய குறித்த வங்கியின் முகாமையாளரான பெண்ணை தேடி பின்னவல போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி SP Amaratunga கருத்து தெரிவிக்கையில், குறித்த நபர் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்லாதபடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பலாங்கொட நீதிமன்றத்தில் இது தொடர்பான அறிக்கை செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக வாடிக்கையாளர்கள் பலர் முறைப்பாடு செய்துள்ளனர். சந்தேக நபரான குறித்த பெண்ணும் அவரது கணவரும் குறித்த பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக இரத்தினபுரி விசேட குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். காட்டிக் கொடுத்த பொன்சேகா என்னை இழிவாக பேசுவதா விளாசித்தள்ளும் பாலித. வெள்ளைக்கொடி விவகாரத்தில் காட்டிக் கொடுத்த சரத் பொன்சேகா என்னை இழிவாக பேசுவதா என நாடாளுமன்ற உறுப்பினர் பாலித தெவரப்பெரும கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மை காலமாக நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா மற்றும் பாலித தெவரப்பெரும ஆகியோருக்கு இடையில் உச்சகட்ட கருத்து மோதல் இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் நேற்றைய தினம் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா நாடாளுமன்ற உறுப்பினர் பாலித தெவரப்பெரும மீது சுமத்திய குற்றங்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சரத் பொன்சேகா தொடர்பான காரசாரமான கருத்துக்களை தெவரப்பெரும பகிர்ந்துள்ளார். காகம் தலையில் எச்சமிட்டது என்பதற்காக காகங்களை சுட்டுக் கொள்ளச் சொன்ன பொன்சேகா, அப்பத்தை ஒழுங்காக சுடவில்லை என சிப்பாய்களை முழந்தாளிடச் செய்த பொன்சேகா, வெள்ளைக்கொடி விவகாரத்தில் காட்டிக் கொடுத்த பொன்சேகா என்னை இழிவாக பேசுவதா என பாலித தெவரப்பெரும கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் மூளை இல்லாவிடில் உடம்பை பெரிதாக வைப்பதில் அர்த்தமில்லை, கடற்படையில் சரியாக இருந்து தப்பியோடியவர் தெவரப்பெரும, இப்படியானவர்களை அரசியலுக்கு வரவிடக்கூடாது, இனி இவருக்கு வேட்புமனு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டால் இவரை நாடாளுமன்றத்திற்கு வரவிட மாட்டேன், கசிப்பு காய்ச்சியவரே இந்த தெவரப்பெரும என நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் சரத் பொன்சேகா தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.